தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திமுக அரச காரி துப்பி கழுவி ஊத்திருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படிங்கிற ஒரு பாட்டு செம வைரலா போயிட்டு இருக்கு இல்லையா? உண்மையிலேயே தாத்தா கதற விட்டுருக்காரு. ஆனா இந்தியன் தாத்தா கிடையாது, நம்முடைய மோடி தாத்தா. எஸ், நம்முடைய ராகுல் தாத்தா அவர்களை பயங்கரமா கதற விட்டுருக்காரு மோடி தாத்தா. அது என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை பின்னணியில ஸ்கெட்ச் போட்டு சம்பவம் பண்ணது வழக்கறிஞர் அருள் அப்படிங்கிறவர் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ விசாரணையில வெளி வந்திருக்கு. இந்த அருள் இருக்கார் இல்லையா, இந்த வழக்கறிஞர் அருள், இவர் வேற யாரும் கிடையாது, திமுக காரர் தான். இது குறித்துலாம் எதுவுமே பேசாம இந்த ஒரு விவகாரத்தை மடைமாற்றும் விதமாக விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வேற என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு. தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்னு இருக்கா இல்லையா? தமிழகத்தின் சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த மாயாவதி அவர்களும் பேசிட்டு போயிருக்காங்க. இந்த திராவிட மாடல் குறித்தான ஒரு மிகப்பெரிய மாய பிம்பத்தை இந்த திமுக காரங்க எல்லாருமே கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த மாய பிம்பமானது இப்போ தூள் தூளா உடைஞ்சி இந்திய அளவுல இந்த திராவிட மாடலுடைய புகழ் நாறிட்டு இருக்கு. நம்ம தமிழகத்துல தொடர்ந்து பல கொலைகள், கொள்ளைகள், சமூக விரோத செயல்கள் சொல்லிட்டு நிறைய நடந்துட்டே இருக்கு. தினம் தினம் செய்திகள்ல ஏதாச்சும் ஒரு கிரைம் குறித்து பேசிட்டே இருக்காங்க. இவ்வளவு நாள் இது மாதிரியான விவகாரங்களை குறித்து பேசாத ஊடகங்கள், சில திரை பிரபலங்கள் இவங்கள கூட பாத்தீங்கன்னா இப்போ இது குறித்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். இதெல்லாம் போதாதுன்னு மதுரையில மிகப்பெரிய அளவுல ரொம்ப மோசமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது குறித்தெல்லாம் நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் சரியா எடுத்து பேசவே இல்லை. அதை பெரிய அளவுல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அந்த சம்பவங்களை குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. பேசுறது மட்டும் இல்லாம திமுக அரச காரி துப்பி கழுவி ஊத்தவும் செஞ்சிருக்காரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை வந்து பாருங்க. மதுரையில் தொடர்ந்து வயது முதிர்ந்த பெண்களை குறிவைத்து கொலை செய்யும் போக்கு அதிகரித்திருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 3 வயதான தாய்மார்கள் கொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இன்றும் 70 வயதான திருமதி முத்துலட்சுமி என்பவர் கொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பலத்த கேள்விகளை எழுப்புகிறது. கொலை கொள்ளை என்று செய்தி வராத நாளே இல்லை என்ற அளவுக்கு தமிழகம் முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சந்தி சீர்த்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வெளியே செல்ல அச்சப்படும் நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறையினரை எதிர்க்கட்சிகளை பழிவாங்க மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஆளுங்கட்சியின் அதிகார பசிக்கு தமிழக காவல்துறையை இரையாக்கும் போக்கை திமுக இனியாவது கைவிட வேண்டும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை தமிழகத்தில் நிலவுவதை உணர்ந்து உடனடியாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழக காவல்துறையுடைய நிலை இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் தமிழக காவல்துறையை மிரட்டுறாங்க, அவங்கள மரியாதை இல்லாம பேசுறாங்க. இது எல்லாமே பப்ளிக்ல பண்றாங்க. அது மாதிரிலாம் இவங்க பண்ணும்போது அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாலையும் போட்டு விடுறாங்க. அந்த வீடியோவும் பயங்கரமா வைரலா போகுது. இதை மாதிரிலாம் அரசியல்வாதிகள் காவல்துறையை நடத்தினாங்கன்னா பப்ளிக்கு எப்படி காவல்துறை மீது பயம் இருக்கும்? காவலர்கள் அங்க வராங்கன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் பயப்படுவாங்க. தப்பு பண்ணாதவங்க கூட பாத்தீங்கன்னா காவலர்களை பார்த்தா பயப்படுவாங்க. அதை பயம்னு சொல்ல முடியாது, மரியாதைன்னு நம்ம சொல்லலாம். ஆனா கடந்த சில மாதங்களாக தமிழக காவல்துறைக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையாலே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. சோ தயவு செய்து திமுக அரசு தமிழக காவல்துறைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுங்க. அவங்களுடைய வேலைகள்ல எந்த ஒரு அரசியல்வாதிகளும் தலையிடாம பாத்துக்கோங்க. அப்பதான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அங்கிருந்து அப்படியே கர்நாடகா பக்கம் வந்தீங்கன்னா கர்நாடகால ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது தமிழகத்துக்கு தண்ணி திறந்து விட முடியாது அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்து விட முடியாது, காவேரியில் 28% தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, எனவே தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்து விட வேண்டும் என காவேரி ஒழுங்காற்று குழு அளித்த உத்தரவை செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி கர்நாடகாவினுடைய முதல்வர் சித்தராமையா அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழகத்துக்கு நீங்க தண்ணீர் திறந்து விடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காவேரி ஒழுங்காற்று குழு வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய அரசினுடைய குழு தான் அது. அவங்க தமிழகத்துக்கு தண்ணி நீங்க விடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கர்நாடகா அரசு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, எங்களுக்கு தண்ணி இல்ல, அதனால தமிழகத்துக்கு தண்ணி திறந்து விட முடியாதுன்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இவங்க இந்த அளவு வெற்றி பெறுவதற்கு காரணமே திமுக தான். திமுகவால மட்டும்தான் அவங்களால 40க்கு 40 இங்க ஜெயிக்க முடிஞ்சது. திமுக இல்லைன்னா இந்த அளவு காங்கிரஸால வின் பண்ணிருக்கவே முடியாது. எதிர்கட்சி அந்தஸ்து கூட காங்கிரஸ்க்கு கிடைச்சிருக்காது. திமுகவுக்கு காங்கிரஸ் ஆனது நன்றி கடன் பட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே மறந்து தமிழக மக்களுக்கும் திமுகவிற்கும் தமிழக அரசுக்கும் இந்த காங்கிரஸ் பாருங்க எப்படி துரோகம் பண்றாங்கன்னுட்டு. இது குறித்து எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேடையில் மட்டுமே மாநில உரிமை பற்றி வாய்க்கிழிய பேச்சு, காவேரியில் இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடகா காங்கிரஸ் அரசின் போக்கு கண்டனத்திற்குரியது. விளம்பர போட்டோ ஷூட்டில் மட்டுமே கவனம் செலுத்தும் விடியா திமுக அரசின் முதல்வர் காங்கிரசின் தயவிற்காக தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமையை விட்டுக் கொடுப்பது அவரின் தொடர் செயலற்ற தன்மை மூலம் தெளிவாக தெரிகிறது. மேடையில் மட்டும் மாநில உரிமை பற்றி வாய்க்கிழிய பேசும் முதல்வர் தமிழக மக்களின் வாழ்வோடு விளையாடுவது கடும் கண்டனத்திற்குரியது அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. திமுக இப்ப நினைச்சாலும் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை காங்கிரஸால பண்ண வைக்க முடியும். எங்களுடைய ஆதரவு காங்கிரஸ்க்கு கிடையாதுன்னு சொன்னா காங்கிரஸ் டம்மி பீஸ் ஆயிடும். அப்படி அவங்களுக்கு பயத்தை காட்டி காவிரி தண்ணியை தமிழக மக்களுக்கு வாங்கி தரலாம் இல்லையா? அதை ஏன் திமுக செய்ய மாட்டேன்றாங்க? அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி இந்த 2G விவகாரம்லாம் நடந்துட்டு இருக்கும்பொழுது காங்கிரஸ் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு எதிராக ரெய்டு எல்லாம் நடத்தினாங்க.
கீழே ரைடு நடந்துட்டு இருக்கும், மேல பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதாவது திமுகவை பயங்கரமா மிரட்டி காங்கிரஸ் அவங்களுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் பயங்கரமா திமுகவை டாமினேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த எமர்ஜென்சி பீரியட்ல இன்னும் நிறைய முறை பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஆட்சியை கவிழ்த்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் திமுக அனுபவிச்சிருக்காங்க. ஆனாலும் காங்கிரஸ்க்கு ஆதரவாக இவங்க நிக்கிறது தான் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. இத்தனைக்கும் இந்த முறை இந்த அளவு காங்கிரஸ் வின் பண்ணதுக்கான முக்கியமான மூல காரணமே திமுக தான். திமுக இல்லைன்னா காங்கிரஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸால திமுக இருந்தது. பட் இப்போ பாத்தீங்கன்னா திமுகவால தான் காங்கிரஸ் இருக்கு. அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு எப்படி அவங்களுக்கு திமுகவிற்கு துரோகம் செய்ய மனசு வருதுன்னு தான் தெரியல. திமுகவிற்கு துரோகம் செஞ்சா கூட பரவாயில்ல, தமிழக மக்களுக்கு, தமிழக விவசாயிகளுக்கு எப்படி அவங்க துரோகம் செய்யறாங்க அதுதான் புரிய மாட்டேங்குது. தயவு செய்து தமிழக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு திமுக வந்து ஒரு பிரேவ் டிசிஷன் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். தயவு செய்து அது மாதிரியான ஒரு பிரேவ் டிசிஷன் எடுங்க. அடுத்ததா பார்க்க போறது இந்தியன் 2 படத்துல தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படிங்கிற ஒரு பாட்டு செம்ம வைரலா போச்சு. அந்த பாட்டு இந்தியன் தாத்தாக்கு செட் ஆச்சோ இல்லையோ, நம்மளுடைய மோடி தாத்தாக்கு பக்காவா செட் ஆயிருக்கு. ஏன்னா இதை கொஞ்சம் பாருங்க. ஜூன் 25 அரசியல் சாசன படுகொலை தினமாக அறிவிப்பு. ஜூன் 25 அரசியல் சாசன படுகொலை தினமாக அறிவிப்பு. 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி. அந்நாளை குறிக்கும் வகையில் இனி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 25ஆம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்க இருப்பதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதை அரசிதழிலும் வெளியிட்டிருக்கிறது. அதுப்புல ஆளுன காங்கிரஸை எப்படி பாஜக போட்டு பொளந்திருக்குன்னு பாத்தீங்களா? இந்த 2024 மக்களவை தேர்தலில் தோத்து போயிருச்சு காங்கிரஸ். இருந்தாலும் ஏதோ இந்த தேர்தல் அவங்க வின் பண்ண மாதிரியும் பப்புஜி அவர்கள் பிரதமர் ஆன மாதிரியும் என்ன ஆட்டம் ஆடுனாங்க, என்ன ஆட்டம் ஆடுனாங்க. அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல அவங்க என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சிருந்தாங்க, ஏதோ அவங்க வின் பண்ண மாதிரி, அவங்க தான் ஆளுங்கட்சின்ற மாதிரி பாராளுமன்றத்துல அந்த ஆட்டம் போட்டாங்க. ஆனா இப்போ ராகுல் தாத்தாவை நம்முடைய மோடி தாத்தா கதற விட்டுருக்காரு. அரசியலமைப்பை இஷ்டத்துக்கும் எவ்வளவு முறை மாத்திருக்காங்க காங்கிரஸ். ஆனா இப்ப என்னவோ பெரிய உத்தம சீலர்கள் மாதிரி பாராளுமன்றத்துல இந்த கான்ஸ்டிடியூஷனை நாம தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு சீன் போட்டாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா காங்கிரஸ் மட்டும் இந்தியாவை ஆட்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாடு எப்பவோ வல்லரசு ஆகியிருக்கும். ஆனா காந்தி தாத்தா பண்ண ஒரு சின்ன காரியத்தினாலும் பட்டேல் அவர்கள் அவருடைய வெற்றியை விட்டு கொடுத்ததுனாலும் தான் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது. நேரு அவர்கள் முதல் பிரதமர் ஆனாரு. நேரு அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா ஏதாச்சும் உருப்படியான காரியங்கள் பண்ணாரா? இல்ல, ஒண்ணுமே பண்ணல. காஷ்மீர் பிரச்சனைக்கு காரணம் நேரு அவர்கள் தான். இந்த சைனாக்கார நில அபகரிப்பு பண்ணாம பாத்தீங்களா, அதுக்கு காரணம் நேரு அவர்கள் தான். இப்ப கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யாரு? நேரு அவருடைய மகளான இந்திரா காந்தி தான். இந்திரா காந்தி அவர்கள் பிரதமரா இருக்கும்போது அவங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க உடனடியாக எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு காலகட்டத்துல அரசியலமைப்புல ஏகப்பட்ட மாற்றங்களை இந்திரா காந்தி செஞ்சாங்க. இப்படி மிக மோசமான பல செயல்களால நம்ம நாடு அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கெல்லாம் முக்கியமான மூல காரணம் யாருன்னா காங்கிரஸ் தான். எந்த அரசியலமைப்பு புத்தகத்தை கையில தூக்கிட்டு பாராளுமன்றத்துல சீன் போட்டாங்களோ அந்த அரசியலமைப்பு படுகொலை தினம்னு ஜூன் 25ஆம் தேதின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இத மாதிரி எமர்ஜென்சியை நினைவுபடுத்துற வகையில மத்திய அரசு செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு காரியமானது இந்த காங்கிரஸ்காரங்களை பயங்கரமா வெறுப்பேத்திருக்கு. இந்த காங்கிரஸ் சொம்புகள்லாம் அப்படி கத்திட்டு வராங்க, கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையாலே எங்க சோசியல் மீடியால கொஞ்சம் போய் பாருங்க, காங்கிரஸ் சொம்புகள் அப்படி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கின் விசாரணையில வந்த ஒரு சில பகீர் தகவல்கள் தான். ஆம்ஸ்ட்ராங் கொலை ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த வழக்கறிஞர் அருள் அதிர்ச்சி பின்னணி. அந்த பகீர் பின்னணி என்னன்னா, அந்த வழக்கறிஞர் அருள் இருக்காரு பாத்தீங்களா, அவரு திமுக காரரு. அவரு தான் இந்த படுகொலை நடக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது, அந்த ஆயுதத்தை சப்ளை பண்ணது, ஆளுங்களை இறக்குனதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் பண்ணது அந்த வழக்கறிஞர் அருள் தான். இந்த கொலையில் பொன்னை பாலு அவரின் மச்சான் திருநின்றவூரை சேர்ந்த வழக்கறிஞர் அருள் ஆகியோர் தான் மூளையாக செயல்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை தங்களின் கூட்டாளிகள் மூலம் கடந்த 10 நாட்களுக்கு மேல் கண்காணித்து வந்திருக்கிறார்கள். பின்னர் கூட்டாளிகளுடன் சேர்ந்து பெரம்பூரில் உள்ள டாஸ்மாக் கடையில் வைத்து சதி திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை எப்படி கொலை செய்ய வேண்டும், எந்த நரம்பில் வெட்டினால் அதிக ரத்தம் வெளியேறும் போன்ற தகவல்களை பொன்னை பாலுவும் வழக்கறிஞர் அருளும் கூட்டாளிகளுடன் கலந்தாலோசித்திருக்கிறார்கள். அதன்படிதான் ஆம்ஸ்ட்ராங்கை இந்த கும்பல் வெட்டி கொலை செய்திருக்கிறது. இந்த கொலையில் தென் மாவட்டத்தை சேர்ந்த கூலிப்படையினருக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரித்து வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டிகலை ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இந்த வழக்கறிஞர் அருள் இருக்கார் இல்லையா, அவரு திமுக காரர், ஓகேங்களா. திமுகல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கூட ஒரு போட்டோ எடுத்ததெல்லாம் இப்போ சோசியல் மீடியால போயிட்டு தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோலயும் நான் அந்த போட்டோஸ் எல்லாம் காமிச்சிருப்பேன். அண்ட் ஆல்சோ இந்த ஜூனியர் விகடன்ல மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரியான செய்தி தான் வந்திருக்கு. இதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்களோ அதே மாதிரி தான் எல்லா ஊடகங்களும் சொல்லியிருப்பாங்க. அந்த எல்லா ஆர்டிகல்ஸுமே நீங்க தேடி படிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு பாஜகவினர் இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை கூட, ஒரு சென்டென்ஸ் கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது மாதிரிலாம் நடக்கவே இல்லை. செய்திகள்ல இப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள், அப்புறம் செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த படுகொலைக்கு பின்னாடி பாஜக இருக்கு, RSS இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது. இந்த ஊடகம் மட்டும் கிடையாதுங்க, நீங்க எந்த ஊடகத்துல வேணாலும் எடுத்து பாருங்க, இந்த வழக்கறிஞர் அருள் அப்படிங்கிறவரை பத்தி எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பாங்க, அவரு திமுக காரர் தான் அப்படிங்கிறதும் நமக்கு சோசியல் மீடியால பார்த்தாலே தெரியும். ஒரு சில ஊடகங்கள்ல அது குறித்தெல்லாம் ஓப்பனாவே போடுறாங்க. பட் திமுகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்கள்ல அவரு திமுக காரர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறது இல்ல. ஆனா அந்த வழக்கறிஞர் அருள் இருக்கார் இல்லையா, அவரு திமுக காரர் தான். இப்படி திமுக காரர் ஒருத்தர் இந்த படுகொலையில சம்மந்தப்பட்டிருக்காரு, அது குறித்தெல்லாம் எதுவுமே பேசாம வாயை திறக்காம நம்முடைய விசிக தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா டைரக்டா பாஜகவை தாக்குறாங்க, அண்ணாமலையை தாக்குறாங்க. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு நபர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு, அது குறித்தெல்லாம் எதுவுமே வாயை திறக்காம எதுக்கு சம்மந்தமே இல்லாம இதுல சம்மந்தமே இல்லாத பாஜக காரங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இத்தனைக்கும் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் ஒரு எம்பி, செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவங்க இந்த மாதிரி அவதூறு செய்திகளை பரப்புவாங்க? நடந்த உண்மையானது ஒரு மாதிரி இருக்கும்பொழுது அதை மடைமாற்றும் விதமாக திருமாவளவன் அவர்கள் ஏன் இது மாதிரிலாம் பேசிட்டு வராருன்னு எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவுசெய்து பாருங்களேன்.
ஏற்படுத்த வேண்டும் என்று சில அரசியல் கட்சிகள், சில அமைப்புகள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த செயல் திட்டம் இருப்பதை அறிய முடிகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலும் கூட ஒரு அரசியல் செயல் திட்டம் இருக்க வாய்ப்பு இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சந்தேகப்படுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அண்ணாமலையை விசாரிப்பாரா சென்னை காவல்துறை ஆணையர் அருண்? இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேசலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையோட வாய் துடுக்குதான் காரணம். அகைன் கட்சியில முழுக்க ரவுடிகளாக சேர்த்து வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை திட்டமிட்டு சீர்குலைப்பதற்கு சதி செய்யக்கூடிய அண்ணாமலை ஏன் இந்த விவகாரத்தில் அவருடைய கட்சியினர் மீது குற்றச்சாட்டு எழுந்த பிறகும் அதற்கு முறையாக பதில் சொல்லாமல்
லூஸ் இல்ல, இந்த சீப்பு செந்தில் ஒரு மென்டலு. அடை திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் குற்றச்சாட்டு எழுந்த உடனே அண்ணாமலை அவர்களை போய் விசாரிச்சிருவாங்களா? ஆதாரம் இருக்கணும், ஆதாரம் இருக்கணும். இந்த வழக்கறிஞர் அருள் இருக்கார் இல்லையா, அவரு திமுக காரர் தான். அந்த வழக்கறிஞர் அருண் இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருக்காரு, ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே வழக்கறிஞர் அருண் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஊடகங்களும் பேசியிருக்காங்க. அவனே போய் சரண்டர் ஆயிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வழக்கறிஞர் அருணை குறித்தோ திமுகவை குறித்தோ இந்த சீப்பு செந்தில், இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் ஒரு வார்த்தை பேசுறானா? இல்ல. யாரோ ஒருத்தங்க 4 பேரு அண்ணாமலை மீது குற்றச்சாட்டை வச்சாங்களாம், அதனால அண்ணாமலை அவர்களை விசாரிக்கணுமா? என்னங்க இது? எனக்கு புரியல, என்னது இது? அண்ணாமலை அவர்கள் மீது இல்ல இல்ல பாஜக காரங்க மீது சந்தேகம் இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இந்த படுகொலை விவகாரத்துல பாஜகவுடைய தலையீடு இருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க. என்னத்த சொல்றது? இந்த சீப்பு செந்தில் பேசுறதெல்லாம் நீங்க கணக்குல ஏத்துக்காதீங்க. அவன் திமுக அண்டா அப்படிங்கிற மாதிரி அவனே சொல்லிக்கிட்டான். நான் திமுகக்கு சொம்புலாம் அடிக்கிறது இல்ல, நான் திமுகக்கு அண்டா அடிக்கிறேன், நான் வந்து திமுக அண்டா அப்படிங்கிற மாதிரி அவனே திமுக மேடையில பேசியிருக்கான். அப்படி இருக்கும்பொழுது அவன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நீங்க எடுத்துக்காதீங்க. நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு பாத்தீங்களா, எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையாலேயே பாஜகவோ அண்ணாமலை அவர்களோ இது மாதிரியான விவகாரங்களை சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா தயவு செய்து நடவடிக்கை எடுங்க, அதுக்கான ஆதாரத்தை வெளியிடுங்க. தமிழக அரசு, திமுக அரசானது எப்பவுமே பாஜகவுக்கு எதிராக தான் இருக்காங்க. சோ கண்டிப்பா திமுக அரசானது நடவடிக்கை எடுப்பாங்க. அதுவும் பாஜகவுக்கு எதிராக நீங்க ஏதாச்சும் ஆதாரத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்களா? கிடையாது. வெறும் பிரஸ் மீட்ல என்னென்னத்தையோ பேசுறீங்களே தவிர ஆதாரத்தை வெளியிட மாட்டேன்றீங்களே. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா 4 நாள் ஆச்சு, ஜூலை 9ஆம் தேதி இந்த செய்தி வந்திருக்கு. என்னன்னா 20 bodies found buried at premises of illegal home for people with mental illnesses in Nilgiris district. ஓகேங்களா? அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20 பாடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஹோம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஹோம்ல இது மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நீல்கிரிஸ்ல. ஓகேங்களா? நீலகிரியில இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Officials have now sealed the home, taken all 13 residents to a licensed facility in Coimbatore and lodged a police complaint. They said a preliminary probe had not revealed any cases of abuse. இல்லீகலா நடத்தப்பட்ட ஒரு ஹோம்ல இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. லைசன்ஸ் இல்லாம அது மாதிரியான ஒரு ஹோம் நடத்திருக்காங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு ஹோம் நடத்திருக்காங்க. அங்க இத மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருக்கு. பாருங்க, ஹிந்துல இந்த விவகாரம் குறித்தான செய்தி போட்டிருக்காங்க. ஆனா தமிழக ஊடகங்கள்ல இந்த செய்தி வந்ததா? எந்த ஊடகங்களாச்சும், எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களாச்சும் இது குறித்தான ஏதாச்சும் விவாதங்கள் நடத்தினாங்களா? இல்ல, நடத்தவே இல்லை. அடுத்ததாக இதை பாருங்க, குழந்தை திருமணம் தமிழகம் முதலிடம். குழந்தை திருமணத்துல தமிழகம் முதலிடம். குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம் வகிப்பதாக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் உச்ச நீதிமன்றத்தில் தகவல். சென்ற 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 8,966 குழந்தை திருமணங்கள் நடைபெற்றுள்ளன. கர்நாடகாவில் 8,348 குழந்தை திருமணங்களும், மேற்கு வங்கத்தில் 8,324 குழந்தை திருமணங்களும் நடைபெற்றுள்ளன. ஆக இந்த விஷயத்திலும் தமிழகம் தான் முதலிடத்துல இருக்கு. கடைசியாக இதை பாருங்க, நம்முடைய சுப வீரபாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட பதிவு இது. கலைஞரை இழிவு செய்யும் கயவர்களே எச்சரிக்கை, கண்டன உரை. தோழர் சுப வீரபாண்டியன், 12/7/2024 வெள்ளி இரவு 7 மணி, அன்பகம், தேனாம்பேட்டை, சென்னை. கலைஞர் மீது அன்பு கொண்டோரே கழக உணர்வாளர்களே அணிதிரண்டு வாருங்கள். அன்புடன் அழைக்கும் திராவிட இயக்க தமிழர் பேரவை. அதாவது இந்த சீமான் அவர்கள் மற்றும் சாட்டை துரைமுருகன் இவங்க அந்த ஒரு பாடல் ஒண்ணு பாடியிருந்தாங்க இல்லையா, இந்தியா முழுவதும் வைரலாச்சு. அந்த பாடல் பாடினதுனால ஏகப்பட்ட திமுக ஆதரவாளர்களுக்கு பயங்கரமா கோபம் வந்துட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் தான் நம்முடைய சுப வீரபாண்டியன் அவர்கள். அவர் பாத்தீங்கன்னா அது மாதிரிலாம் அவங்க பாடினாங்க இல்லையா, அதுக்கு எதிராக இப்படி ஒரு கண்டன உரையாற்ற எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காரு. இது மாதிரிலாம் பண்றதுனால யாருக்கு என்ன லாபம்?
யாருக்குமே ஒரு லாபமும் கிடையாது. நீங்க இது மாதிரி பண்றதுனால என்ன ஆகும்னா, ஏன் இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் பார்ப்பாங்க. அப்படி போய் பார்க்கும்போது சாட்டை துரைமுருகனும் சீமான் அவர்களும் பாடினதும் வெளியே வரும். அப்போ இன்னமும் எல்லாருக்குமே அது தெரிய வரும். நீங்க அதை கண்டுக்காம இருந்திருந்தாலே அது பெருசா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நீங்க இதை மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்றீங்க பாத்தீங்களா, அதனாலதான் நிறைய பேருக்கு இப்படி ஒரு பாட்டை இவங்க பாடியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. எல்லாரும் அந்த பாட்டை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு, அந்த பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிடுச்சு நீங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான காரியங்களால. என்னத்த சொல்றது போங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். எனக்கு ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.